Perfect. Perfect. Perfect.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு அரை கப் பொட்டுக்கடலை எடுத்து ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு 2 கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லியோட தண்டை வேஸ்ட் பண்ண வேணாம், அதையும் சேர்த்தே போட்டுக்கலாம். இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் நல்லா நைஸாக அரைச்சதுனால அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன், ஃபில்டர் பண்ணலை. மாவை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒருவேளை இந்த பேஸ்ட்டு சரியாக அரைப்படலைன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடாமல் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஓமமும் 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததும் நம்ம பொட்டுக்கடலை எந்த கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் 2 கப் ஃபுல்லாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் செஞ்ச பச்சரிசி மாவு, நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவை கூட எடுத்துக்கலாம். மாவை சேர்த்த உடனே தண்ணி சேர்த்து கலக்காமல் கொத்தமல்லி பேஸ்டோட ஓரளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஹார்டான பதத்துக்கு, அதாவது பூரி மாவு கன்சிஸ்டன்சியை விட இன்னும் ஹார்டாக பிசைஞ்சிட்டு கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் உருக்கி சேர்த்துக்கிறேன். பட்டரை நம்ம மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி சேர்க்குறத விட இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கடைசியாக சேர்த்து கலக்கிறப்ப எல்லா மாவுலையும் ஒன்றா கலந்து வரும். முறுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சதும் கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த அளவு தண்ணியில் 1/4 கப் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ முறுக்கு பிழியறதுக்கு அச்சு எடுத்துக்கலாம். நான் ஸ்டார் அச்சு எடுத்திருக்கேன். இந்த அச்சை முறுக்கு உரலில் இன்சர்ட் பண்ணிவிட்டு கலந்து வச்ச மாவை சிலிண்டர் ஷேப்பில் முறுக்கு உரலில் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு உரலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பிழியலாம். எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு முறுக்கு பிழிய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எண்ணெயில் ஃபுல்லாக முறுக்கு பிழிஞ்சிட்டு சுட்டு எடுத்ததுக்கப்புறமா உடச்சிக்கலாம்னு இந்த மாதிரி பிழியிறேன். பொதுவாக முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த முறுக்குக்கு நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியில் தான் பிசைகிறோம். இருந்தாலும் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நேரடியாக எண்ணெயில் முறுக்கு பிழிய முடியலன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டை கவிழ்த்து வச்சுட்டு அது மேலே இது மாதிரி பிழிஞ்சிக்கலாம். இதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கரண்டியில் பிழிஞ்சிட்டு எண்ணெயில் அப்படியே கரண்டியோடு விட்டுருங்க. அது ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். இந்த மாதிரியும் முறுக்கு பிழியலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி butter Murukku செய்கிறதுனால நான் ஸ்ட்ரைட்டாகவே எண்ணெயில் முறுக்கு சுட்டு எடுத்துக்கிறேன். எண்ணெயோட சலசலப்பு அடங்கி இந்த மாதிரி தெளிவாக ஆனதும் முறுக்கை வெளியே எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இது போல் சின்ன சின்னதாக உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் butter Murukku மாதிரி இருக்கும். அதுக்காக தான். மாவு ரொம்ப தண்ணியாகவோ இல்லை கெட்டியாகவோ இருக்கக்கூடாது. மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா முறுக்கு பொரிக்கும் போது அதிகமாக எண்ணெய் பிடிக்கும். அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் முறுக்கு நொறுங்கி போகிற மாதிரி இருக்கும் நம்ம சுட்டு எடுக்கிறப்ப. அவ்வளோ தாங்க, நம்மளோட butter Murukku ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இதை நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி முறுக்கு நல்லா சூடு ஆறி இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இதில் நம்ம கொத்தமல்லி பச்சை மிளகாய் போட்டு செஞ்சுருக்கிறதுனால நல்லா காரசாரமான அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த முறுக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த butter Murukku செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த butter Murukku ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிரியங்கா அப்டே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.